இன்னைக்கு அடுத்த நாள் வர முடியுமா அப்படின்னாங்க. கண்டிப்பாக வரேன், நான் ஒரு நாள் மட்டும் சென்னையில் இருக்கேன், அடுத்த நாள் நான் கண்டிப்பாக வரேன்னு சொன்னேன். ஸோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய குழந்தைகள் எல்லாம் நேரில் சந்தித்து அவர்களுக்கு இந்த பொருளை எல்லாம், அதுவும் எவ்வளோ பொருட்கள் பாருங்க, இதுக்கு ஒரு மிகப்பெரிய மனசு வேணும். அதுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் என் நண்பருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய விஷயம், சின்ன விஷயம் இல்லை. இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு ஐந்து புத்தகங்கள் வாங்கி தர்றதே ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும்போது இத்தனை படிப்புக்குரிய நோட்டுகள், பாட்டில், அப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸ்லேருந்து, பென்சில்லேருந்து, பேனாலேருந்து இவ்வளோ பொருட்களை கொடுக்குறீங்க. ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் மேயராக இருந்து உங்களுக்கெல்லாம் இங்கே வந்து கொடுக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதை கொடுக்கக்கூடிய மனமுடையவர்கள் கொடுக்கும்போது அவர்களோடு இருந்து அதை கொடுக்கணுங்கிறது தான் என்னோட ஆசை. அதனால் இங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் சொல்வது, நான் இப்போது மேயராக இருந்து உங்களுக்கு